Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவுல நம்ம காவேரி வந்து செக்கப்புக்காக ஹாஸ்பிட்டல் போறாங்களாட்டுக்கு. நம்ம சூர்யா இருந்துகிட்டு சாரி விஜய் இருந்துகிட்டு எங்க நீ எந்த ஆஸ்பத்திரிக்கு போற அப்படிங்கிற லொகேஷனை எனக்கு அனுப்பு, நான் வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆனா காவேரி இருந்துகிட்டு இல்ல இல்ல நீங்க வெளியில வந்தாவே உங்களை கைது பண்றதுக்காக போலீஸ் காத்துக்கிட்டு இருக்காங்க, அதனால நீ வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஹாஸ்பிட்டல் போறாங்க. அங்க போனா எங்க உங்க வீட்டுக்காரர் வரலையா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியே காவேரி தயங்கி நின்னுகிட்டு இருக்கும்போது நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்கை கழட்டிக்கிட்டே நம்ம விஜய் என்ட்ரி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் செக்கப்புக்காக ரூமுக்குள்ள போயிட்டு வந்து குழந்தை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து நம்ம காவேரியும் நம்ம விஜயும் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. செக்கப் முடிஞ்சிட்டு வெளியே வரும்பொழுதுதான் ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசல்லையே போலீஸ் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம காவேரி பார்த்துட்டு எங்க போலீஸ் வாங்க இந்தாண்ட போய் ஒளிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. போலீஸும் அங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி காமிச்சா கண்டிப்பா போலீஸ் வந்து கைது பண்ண மாட்டாங்க, அப்படியே போயிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். எப்படியா இருந்தாலும் விஜய் மாட்ட தானே போறாப்புல.